என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
1206 மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு 17,83,415 பேர் பயனடைந்துள்ளனர் என சுகாதாரத்துறை அமைச்சர் தகவல் தெரிவித்தார்.
உருவக மருத்துவ காப்பீடு அட்டை. அடுத்து அடுத்ததாக சாலை விபத்தில் மரணமடைந்த பணியாளருக்கு சாலை விபத்தில் காலம்
தமிழகம் முழுவதிலும் இதுவரை நடத்தப்பட்ட 1206 மருத்துவ முகாம்களில் 17,83,415 பேர் பயனடைந்துள்ளனர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா.
சித்திரகலா கணேசன்
சுப்பிரமணியன் தெரிவித்தார். பொள்ளாச்சி அடுத்த ரெட்டியாரூரில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நடந்தது.
வழங்கப்பட உள்ளது. தாட்கோ மூலம் தூய்மை பணியாளருக்கான தாய்மார்களுக்கான ஊட்டச்சத்து பெட்டகம்.
இதில் கலந்து கொண்ட சுகாதாரம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் பயனாளிகளுக்கு மருத்துவ அடையாள அட்டை, மருத்துவ உபகரணங்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கிய பிறகு செய்தியாளர்களிடம் பேசுகையில், தமிழக முதல்வர் கடந்த 5 ஆண்டுகளாக மக்கள் நல்வாழ்வுத்துறையில் பல்வேறு சீரிய சிறப்புமிக்க திட்டங்களை தொடர்ச்சியாக செயல்படுத்தி வருகிறார். அந்த வகையில் மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம், நம்மை காப்போம் 48, கலைஞரின் வருமுன் காப்போம், இதயம் காப்போம், பாதம் பாதுகாப்போம், நடப்போம் நலம் பெறுவோம், சிறுநீரகம் பாதுகாக்கும் சீர்மிகு திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், செயற்கை கருத்தரித்தல்
புதிதாக திறப்பு விழா மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை
16 ஸ்லைஸ் சிடி ஸ்கேன் துவக்க விழாவிற்கு தலைமை ஏற்று நடத்தி கொடுக்க வந்துள்ள, நிகழ்ச்சியில் பங்கு கொள்ள வந்துள்ள தூய்மை பணியாளர், அரசு மருத்துவமனை பயனாளிகள் நலச்சங்க உறுப்பினர்கள், மருத்துவமனையில் பணிபுரியும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் திறந்து வைக்க வந்திருக்காங்க.
மையங்கள் என்று பல்வேறு திட்டங்கள் இந்தியாவுக்கு முன்னோடியாக செயல்பட்டு கடந்த மாதம் கூட தமிழ்நாட்டில் உள்ள 14 வயது சிறுமிகளுக்கு கருப்பை வாய் புற்றுநோய் தடுக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஹியூமன் பாபிலோனா வேக்சின் என்கிற HPV தடுப்பூசியை சென்னையில் தொடங்கி வைத்தார்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, எங்களுடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற
அதன் மூலம் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு ஏற்படுகிற கருப்பை வாய் புற்றுநோய் பாதிப்புகளை அறவே தடுக்க முடிகிற என்கிற மகத்தான திட்டத்தை உலகத்திலேயே முதன்முறையாக தமிழ்நாட்டில் தொடங்கி வைத்திருக்கிறார்.
வழிகாட்டுதலோடு பொள்ளாச்சி மருத்துவமனையை பொறுத்தவரை ஏற்கனவே வைக்கப்பட்டது. ஏற்கனவே புதிய டிஜிட்டல் எக்ஸ்ரே கருவி ஒன்று தவறுதலாக புரிந்து கொண்டு
அந்த திட்டத்தின்படி அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் 14 வயது மாணவிகள் 3,38,649 குழந்தைகள் பயன்பெற உள்ளனர்.
மெர்லின் கண்ணாடி மாண்பு அமைச்சர் அணிவிக்கிறார்.
அதேபோல உலகிலேயே
அது சஞ்சய்.
மிகப்பெரிய குழந்தைகளுக்கான பிரத்யேக மருத்துவமனை ஒன்று சென்னையில் 417 கோடி 7 லட்சம் மதிப்பில் அமைப்பதற்கான பணியை தொடங்கி வைத்தார். கடந்த ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி முதல்வரால் தொடங்கப்பட்ட மகத்தான திட்டம் நலம் காக்கும் ஸ்டாலின். இதில் பல்வேறு பரிசோதனைகள் மக்களுக்கு செய்யப்பட்டு வருகிறது என்றும் விலையில்லாமல் மேற்கொள்ளப்படுகிறது என்றும் இந்த முகாம்களுக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவிலான வரவேற்பு கிடைத்துள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது. 17 வகையான மருத்துவ முறைகள் வழங்கப்பட்டு வருகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டது. இதேபோல பொள்ளாச்சி அரசு மாவட்ட மருத்துவமனைக்கு 2 கோடியே 17 லட்சம் சிடி ஸ்கேன் கருவி வழங்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது.
வந்துள்ள நிகழ்ச்சியில் பங்கு கொள்ள வந்துள்ள.
பொள்ளாச்சி.
1206 முகாம்களில் பயன்பெற்றிருப்பவருடைய எண்ணிக்கை 17,83,415 பேர். 17,83,415 பேர் இதன் மூலம் இதுவரை பயன்பெற்றிருக்கிறார்கள். இந்த முகாம்களை பொறுத்தவரை இந்த முகாம்களில் இன்னொரு சிறப்புக்குரிய ஒரு விஷயம், முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட அட்டைகளை பொறுத்தவரை இந்த முகாம்களிலேயே அவர்களுக்கு உடனடியாக வழங்கப்படுகிறது. அந்த வகையில் இதுவரை வழங்கப்பட்டிருக்கிற காப்பீட்டு திட்டத்திற்கான அங்கீகரிக்கப்பட்ட அட்டைகளின் எண்ணிக்கை 47,970. அதேபோல் மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழ்கள் அது பெறுவதில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு வகைகளில் மருத்துவர் சான்றிதழ் பெற வேண்டும், வருவாய்த்துறை சான்றிதழ் பெற வேண்டும், பிறகு மாற்றுத்திறனாளிகளுக்கான மாவட்ட நிர்வாகத்திடம் அந்த சான்றிதழ்களை பெற வேண்டும். ஆனால் இந்த முகாம்களில் ஒரே இடத்தில் அந்த சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இதுவரை 58,673 பேருக்கு இந்த சான்றிதழ்கள் வழங்கி முடிக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த முகாம்களில் இன்னொரு கூடுதல் சிறப்பு, அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் கண்டுகொள்ளப்படாமல் இருக்கிற ஒரு துறை. ஆனால் அவர்களின் மீதும் அக்கறையோடு மாண்புமிகு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலோடு அவர்களுக்குமாக இன்றைக்கு முழு உடற் பரிசோதனைகள் தொடர்ச்சியாக செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த முகாம்களை பொறுத்தவரை பொது மருத்துவம், குழந்தைகள் நல மருத்துவம், இருதய மருத்துவம், எலும்பியல் மருத்துவம், நரம்பியல் மருத்துவம், தோல் மருத்துவம், மகப்பேறியல் மற்றும் மகளிர் மருத்துவம், கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், இயன்முறை மருத்துவம், பல் மருத்துவம், மனநல மருத்துவம், நுரையீரல் மருத்துவம், நீரிழிவு மருத்துவம், கதிரியக்கவியல் மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, சித்தா மற்றும் இந்திய முறை மருத்துவம் என்று 17 வகையான மருத்துவ முறைகள் இதன் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.